வக்கீல் இளவரசி.
ஒரு தூரத்து ராஜாங்கத்துல இளவரசி டோரத்தி வாழ்ந்து வந்தாங்க. அவங்களுக்கு உண்மையான இளவரசி மாதிரி தோணுனதே இல்ல. அவங்க மத்த இளவரசி மாதிரி இல்ல. இந்த மாளிகைக்கு பின்னாடி இருக்கிற சுவர்களை பத்தி தான் அவங்க கனவு கண்டாங்க.
இளவரசி, ராஜா உங்களை சட்டம் படிக்க ஒத்துக்கிட்டாரு. ஆனா நீங்க அதை பயிற்சி பண்ண அவர் கண்டிப்பா உங்களை வெளியே விட மாட்டாரு.
இளவரசிக்கு வக்கீல் ஆகணுங்கிறது தான் லட்சியமே. இப்போ அவங்க படிச்சு முடிச்சிட்டாங்க. நகரத்துக்கு போய் அதுக்கான பயிற்சி எடுக்க காத்திருந்தாங்க. ஆனா இப்போ அங்கதான் பிரச்சனையே வந்தது.
அப்பா, நான் நகரத்துக்கு போய் வக்கீல் பயிற்சி எடுக்க இப்ப தயாரா இருக்கேன். தேவையானவங்களுக்கு உதவ போறேன்.
உனக்கு தேவையான வரைக்கும் நான் உன்னை படிக்க வச்சேன். ஆனா இது ரொம்ப ஓவர். இளவரசிங்கிறவ மாளிகைக்குள்ளதான் இருக்கணும். எல்லாருக்கும் முன்னாடி வந்து இந்த மாதிரி வாதாடிக்கிட்டு இருக்க கூடாது.
என் வாழ்க்கையில நான் நினைச்சதை பண்ற உரிமை எனக்கு இருக்குப்பா. ராஜாங்கத்துக்கு நான் கண்டிப்பா உதவி செய்வேன். யாரும் செய்ய முடியாத உதவி.
போதும், இதுக்கு மேல எதுவும் பேசாத. அடைய முடியாத கனவை தேடி நீ ஓடிக்கிட்டு இருக்க. ராஜ்ய பதவிங்கிறது கோர்ட்டுக்காக இல்லை.
டோரத்திக்கு தெரியும் அவளுடைய நோக்கத்துல அவ என்னைக்கும் தோக்க மாட்டான்னு. என்னதான் அவ கஷ்டப்பட்டாலும் அவ விட்டு கொடுக்கறத பத்தி துளி கூட யோசிக்கல. ஆனா சீக்கிரத்துல அவருக்கு டோரத்தியுடைய பிரச்சனை இல்லாம இன்னொரு பிரச்சனையும் வந்தது.
உங்களுக்கு நான் ஏன் உதவணும்? நீங்க என்ன சுற்றுலா பயணியா?
<laughs> நீங்க என்ன தப்பா நினைச்சிட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஆனா உங்களுக்கு உண்மை தெரிய வாய்ப்பே இல்லையே. இந்த தகவலுக்கு என்ன மன்னிச்சிடுங்க அரசே. நான் ஒரு செய்தி எடுத்துக்கிட்டு இங்க வந்திருக்கேன். நீங்க வீடுன்னு சொல்ற இந்த இடம் எனக்கு சொந்தமானது. ஆமா,
என்ன அவர் இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்காரு?
எப்படி அவர் இந்த மாதிரிலாம் பேசுறாரு?
எனக்கும் ஒன்றும் புரிய மாட்டேங்குது.
இவருக்கு எவ்வளவு தைரியம் இருக்குன்னு எனக்கும் தான் புரியல.
எவ்வளோ தைரியம் இவருக்கு.
என்ன பேசுற நீ? யோசிச்சுதான் பேசிக்கிட்டு இருக்கியா?
என்கிட்ட ஆதாரம் இருக்கு. 100 ஆண்டு காலமா இந்த இடம் என்னுடைய குடும்பத்தை சேர்ந்தது. சமீபத்துல என் அப்பா இறந்துட்டாரு. அவர் ஆபீஸ்ல இந்த டாக்குமெண்ட் எல்லாம் கிடைச்சது. என்னை நம்புங்க, உங்களை மாதிரி தான் எனக்கும் ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. எனக்கு சேர வேண்டியதை கேட்டுதான் நான் வந்திருக்கேன்.
அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை.
அப்பா, இதுல போட்டிருக்க எல்லாமே உண்மைதான்.
வாவ், உங்களுக்காவது இது புரிஞ்சுது. அதாவது அதுல உண்மைதான் இருக்கு. என்னதான் இதை நீங்க கோர்ட்டுக்கு எடுத்துட்டு போனாலும் சரி, ஆனா உண்மை இதுதானே. அங்க நேரத்தை வீணாக்க வேண்டாம். உங்களை மாதிரி ராஜ பதவியில இருக்கிறவங்க சுலபமா போய் வேற ராஜாங்கத்துல கட்டிப்பீங்க. இது கஷ்டமான விஷயம்னு எனக்கு புரியுது. நீங்க இடம் மாறத்துக்கு 34 மணி நேரம் தரேன். இதை நீங்க அமைதியா முடிப்பீங்கன்னு நான் நம்புறேன்.
நான் அந்த இளவரசி மேல ஒரு கண்ணு வச்சே ஆகணும். ராஜா அங்கிருந்து போக தயாராயிட்டாரு. இதை பொறுத்தவரை இது அவர்கிட்ட இருந்த ஒரு சின்ன இடம்தான். அதனால பெரிய பிரச்சனை இல்லை.
இது நம்மளுடைய வீடு அப்பா. இது நம்ம அப்படிலாம் விட்டுட முடியாது. மிஸ்டர் மலாச்சி மேல எனக்கு சந்தேகமா தான் இருக்கு. அவர் எப்படி இந்த டைம்ல கரெக்டா இப்படி சொல்ல முடியும்?
அந்த பத்திரத்துல அப்படித்தானமா போட்டிருக்கு. நாம என்னமா பண்ண முடியும்? அரச கவுன்சில்ல சண்டை போட வேண்டான்னு சொல்றாங்க. வெளியே தெரியாம விஷயத்தை இங்கே முடிச்சுப்போம்.
ஆனா டோரத்தியோடைய உள்ளுணர்வு என்னவோ சொல்லிக்கிட்டே இருந்தது. இதுதான் அவளுடைய வாய்ப்பு. அவ சட்டம் படிச்சத இப்பதான் பயன்படுத்தணும்னு முடிவு பண்ணா. ரொம்ப நாளா அவ அப்பா கிட்ட கெஞ்சினா. ஆனா கடைசியா ராஜா டோரத்தி சொன்ன விஷயத்துக்கு ஒத்துக்கிட்டாரு. சீக்கிரமாவே அந்த நாள் வந்தது. இளவரசி டோரத்தி மிஸ்டர் மலாச்சிய சட்டப்படி கையால உட்கார்ந்திருந்தாங்க. ஓகே, இப்ப தொடங்கலாம். Your honour, இந்த இடம் என்னுடைய கிளைண்ட்டுக்கு சொந்தமானதுன்னு இந்த டாக்குமெண்ட்ல தெளிவா இருக்கு. இதோடைய ஒரு காப்பியும் நான் ராயல் கவுன்சில் கிட்ட கொடுத்துருக்கேன்.
இருங்க, மாளிகையில பார்த்த டாக்குமெண்ட்டுக்கும் இதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கே.
இந்த டாக்குமெண்ட்ஸ்ல எல்லாம் தெளிவா போட்டிருக்கு. அப்புறம் எதுக்கு தேவையில்லாத வாக்குவாதம்? அவர் சொன்ன மாதிரி காலி பண்ணுங்க.
என்ன பேசிட்டு இருக்காங்க?
என்ன பேசிட்டு இருக்காங்க?
எனக்கும் சுத்தமா ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது.
என்ன நடக்குது? உண்மையா இதெல்லாம்?
எப்படி இதெல்லாம் உண்மையா இருக்கும்? அவர் சப்மிட் பண்ணிருக்க டாக்குமெண்ட் எல்லாமே போலியானது. Your honour, நீங்க இந்த கேஸை எடுத்துக்கணும்னு நான் ரிக்வெஸ்ட் பண்ணிக்கிறேன்.
சரி, வேற வழி என்ன இருக்கு? நீங்க இளவரசிங்கிறதுனால நாங்க இதை ஏத்துக்கத்தான் வேணும். ஆனா கோர்ட்டோட நேரத்தை நீங்க வீணடிக்க கூடாது. அதை புரிஞ்சுக்கோங்க. கேஸை நாம கண்டினியூ பண்ணுவோம்.
நான் இங்க ஒரு வக்கீலா வந்து பேசுறேன் your honour, இளவரசியே கிடையாது.
சரி, ஓகே. நான் இந்த வழக்கை நாளைக்கு ஒத்தி வைக்கிறேன். அது வரைக்கும் இந்த கோர்ட் கலையலாம்.
அன்னைக்கு ராத்திரி
யார்? நான் தான் பாக், ஒரு பிக்ஸி. தலைமுறை தலைமுறையா நான் தான் உன்னோட குடும்பத்தை பாதுகாத்து வந்துகிட்டு இருக்கேன். உனக்கு உதவலான்னு வந்தேன். தலைமுறைகளாவா? ஆனா இதெல்லாம் என்கிட்ட யாருமே சொல்லல. இதெல்லாம் யாரும் சொல்லிக்கிட்டு இருக்க மாட்டாங்க. பாதுகாக்கிறவங்களுக்கும் சில சட்டங்கள் இருக்கு. எதுக்காக நீ பாழற?
என்னோட அப்பா என்கிட்ட பேச மாட்டேங்கிறாரு. எனக்கு நான் அவரை அசிங்கப்படுத்திட்டேனா?
உனக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கா? இன்னைக்கு நீ எவ்வளவு அற்புதமான வேலை பார்த்து தெரியுமா? ஆனா இந்த வழக்க நீ ஜெயிக்கிறதுக்கு உனக்கு கொஞ்சம் நேரம் தேவைப்படுது, அவ்வளவுதான். அதோட இந்த பக்கோட கொஞ்சம் மேஜிக்கும் தேவைப்படுது. அந்த மோசமான மந்திரவாதிக்கு நம்ம யாருன்னு காட்டலாம்.
என்ன மந்திரவாதியா? யார் அந்த மந்திரவாதி?
உனக்கு ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது போ. நீ கொஞ்சமாவது யோசிச்சியா எதுக்காக ராஜா, ஜட்ஜ் அங்க இருக்கிறவங்க இந்த நிலத்தை சுலபமா எடுத்துக்க சொன்னாங்கன்னு உனக்கு புரியுதா? அது எல்லாமே மலாச்சியாலதான். அவன் மந்திரத்தை பயன்படுத்துறான். நகரத்துக்கு வந்த புது மந்திரவாதி நம்ம ஊர் மந்திரங்களை அவன் தேடிக்கிட்டு இருக்கான். அவன் மந்திரத்தால தான் நீங்க பாதிக்கப்பட்டிருக்கீங்க.
இரு, என்ன நம்ம ஊர்ல மந்திரங்களா?
ஓ, உன்கிட்ட சொல்ல நிறைய இருக்கு. அதுக்கு முதல்ல நான் அழணும். இப்போ ஓகே. முதல்ல ஒரு விஷயம் சொல்லணும்னா நீ சொன்ன எல்லாமே சரிதான். அங்க இருக்கிற டாக்குமெண்ட்ஸ் போலியானது அப்படின்னா அந்த விட்னஸ் மிஸ்டர் வில்லிஸ் போய் சொல்லிக்கிட்டு இருக்காரு. நீ அவரை பாத்துக்கோ. உண்மையான டாக்குமெண்ட்ஸ நான் தேடி பாக்குறேன். அது கண்டிப்பா இங்கதான் இருக்கணும்.
வாவ், இவ்ளோ வேலை நடக்குதா இங்க? ஆனா மலாச்சிய பத்தி எனக்கு ஏற்கனவே தப்பா தான் தோணுச்சு. நாம அவனுக்கு நல்ல பாடத்தை கத்து கொடுக்கலாம்.
கண்டிப்பா நம்ம நாளைக்கு சந்திக்கலாம். ஒரு வக்கீலா அவனை போய் பாரு.
என்ன வக்கீலா பார்க்கணுமா?
அடுத்த நாள் காலையில டாரத்தி கோர்ட் ரூம்குள்ள போனாங்க, ரொம்பவே தன்னம்பிக்கையோட. வழக்க தொடங்கலாம்.
மிஸ்டர் வில்லிஸ், மிஸ்டர் மலாச்சி சொன்ன சாட்சி நீங்க தானே? வியாழக்கிழமை காலையில எங்க அப்பாவோட ஆபீஸ்ல இருந்து நீங்க இந்த டாக்குமெண்ட்ஸை எடுத்துட்டு வந்திருக்கீங்க, கரெக்டா? அதுவும் காலையில 9 மணிக்கிட்ட.
ஆமா.
ஆனா அன்னைக்கு காலையில நீங்க உங்க நாயோட வெளியே தானே இருந்தீங்க? காலையில 9:30 மணிக்கு நீங்க உங்க நாயை ஒரு டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போயிருக்கீங்க. அது இங்க ப்ரீ ரெஜிஸ்டர் ஆயிருக்கு, அதுவும் டாக்டரோட ரெஜிஸ்டர்ல. நீங்க உங்க மனைவி கிட்ட போய் சொல்லிருக்கீங்களா மிஸ்டர் வில்லிஸ்? அவங்கள வேணா இங்க கூட்டிட்டு வரட்டுமா?
இல்ல, அவளை இதுலெல்லாம் இழுக்க வேண்டாம். நான் என்னுடைய நாயை டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போனேன்.
ஆனா கிளினிக் தூரமால இருக்கு. மலாச்சியோட ஆபீஸ்ல இருந்து 3 மணி நேரம் ஆகும்ல. நீங்க போயிட்டு வர்றதுக்கே உங்களுக்கு 6 மணி நேரம் ஆயிருக்கணும். ரெண்டு இடத்துல உங்களால ஒரே டைம்ல எப்படி இருக்க முடிஞ்சுது?
அது வந்து எனக்கு உடம்பு முடியல, நான் வீட்டுக்கு போட்டுமா?
அப்பதான் கோர்ட் ரூம்ல ஒரு சத்தம் கேட்க ஆரம்பிச்சது. எல்லாருமே சுத்தி பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனா எங்க இருந்து அந்த சத்தம் வந்ததுன்னு யாருக்குமே தெரியல. டோரத்திக்கு அது பக்தான்னு தெரியும்.
யோனா, நான் கொஞ்சம் பிரேக் எடுத்துக்கலாம்னு நினைக்கிறேன்.
நீ எதுக்குமே வேலைக்காகாதவன்.
நாங்க நல்லபடியா தான் முயற்சி பண்ணிட்டு இருக்கோம். ஆனா அந்த பொண்ணு ரொம்ப நல்லா வாதாடினா.
எதுக்காக இந்த மந்திரம் அவ மேல வேலை செய்ய மாட்டேங்குது?
மிஸ் தோர்த்தி, நீங்க வேற ஏதாவது ஆதாரங்களை கோர்ட்டுக்கு கொடுக்க விரும்புறீங்களா?
Your honour, நான் ஒன்று சொல்லணும். விட்னஸ் பொய் சொல்றதுனால என்னுடைய கட்சிக்காரர் தப்பு பண்றாருன்னு சொல்ல முடியாது. டாக்குமெண்ட்ஸ் ரொம்ப தெளிவா இருக்கு. ஆனா டார்த்தி கிட்ட அது உண்மையாக்கிறதுக்கான ஆதாரம் எதுவுமே இல்லை.
யோனா, எங்க கிட்ட இருக்கிற உண்மையான லேண்ட் ரெக்கார்ட்ஸை நான் இப்ப உங்ககிட்ட காட்டுறேன்.
எப்படி முடிஞ்சுது?
ஆச்சரியமா இருக்கு.
அவரால் எப்படி முடிஞ்சது?
பண்ணுவாங்க நம்பவே முடியலையே.
எனக்கும் புரியவே இல்லை.
அது போய் எந்ததான் ஒரிஜினல், அதுதான் போலியானது.
யோனா, அந்த டாக்குமெண்ட்ல இருக்கிற சீலை நீங்களே கொஞ்சம் பாருங்க. 7 வருஷத்துக்கு முன்னாடி தினம் மிஸ்டர் மலாச்சி சொல்லிட்டு இருக்காரு. ஆனா அந்த சீல் மாறி போயிருக்கிறது நம்மளால பார்க்க முடியுது. அரசோட சீல் எப்பவுமே வருஷம் வருஷம் மாறும். இந்த மாதிரியான தவறுகள் நடக்கக்கூடாதுன்னு அவரோட டாக்குமெண்ட்ல இருக்கிற சீல் கண்டிப்பா இந்த வருஷத்தோடதுதான். 7 வருஷத்துக்கு முன்னாடி இந்த சீல் இல்லவே இல்லை.
என்னது உண்மையாவா?
பரவாயில்லையே, இவங்க கண்டுபிடிச்சிட்டாங்க. அப்பனா அவரை போய் சொல்லிட்டு இருக்காரா?
இதெல்லாம் நம்பவே முடியலையே.
ட்ரெஷரியோட ரெக்கார்ட்ஸையும் நான் உங்ககிட்ட காட்டுறேன். இதையும் நீங்க இப்ப எடுத்து பார்க்கலாம். அரசோட சீல் இந்த மாதிரி தான் இருக்கும். உண்மையான டாக்குமெண்ட்ஸை இப்ப நான் கோர்ட் முன்னாடி சமர்ப்பிக்கிறேன்.
மிஸ்டர் மல்லாச்சி, டாக்குமெண்ட் என்னைக்குமே பொய் சொல்லவே சொல்லாது.
மலாச்சிக்கு ரொம்ப ஆச்சரியமாச்சு. அவனுடைய ரிங்கு வேலை செய்யல.
இதோட கோர்ட் கலையலாம்.
இவ்ளோ அழகான சூரியனை நான் பார்த்ததே இல்லையே.
கண்டிப்பா இல்ல இளவரசர் டோரத்தி. இல்லனா நான் கவுன்சிலர் டோரத்தின்னு சொல்லணுமா?
உனக்கு ஒண்ணு தெரியுமாமா? வாழ்க்கை பூரா உனக்கு எப்படியெல்லாம் நல்லது பண்ணணும்னு நினைச்சனோ அதே மாதிரி தான் நம்ம நிலத்தையும் நான் பாதுகாத்தேன். இன்னைக்கு நீ சட்டம் எவ்வளவு முக்கியங்கிறதை எனக்கு புரிய வச்சுட்ட. அது நம்மளுடைய உரிமை. நிலத்தை பாதுகாக்கிற உரிமை எனக்கு எப்படி இருக்கோ அதே மாதிரி வருங்காலத்தை தேர்ந்தெடுக்கிற உரிமை உனக்கு இருக்கு. இப்ப நான் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன், யாராலையும் எதையும் செய்ய முடியாதுங்கிறத.
Thank you அப்பா. நான் ஒரு சின்ன வித்தியாசங்களை தான் இங்க ஏற்படுத்தியிருக்கேன்.
நீ கண்டிப்பா பண்ணிட்டமா, நான் நினைச்சே பார்க்காத அளவுக்கு.
எப்பயும் போல சந்தோஷமா முடிஞ்சது.
பாக், உன்னை பார்த்ததுல ரொம்பவே சந்தோஷம். ஆனா ஒரு விஷயம் தான் எனக்கு புரியவே இல்லை. ஜட்ஜ் கிட்ட மலாச்சியோட மந்திரம் ஏன் வேலை செய்யவே இல்லை?
ஓ, அதவா? நம்பிக்கை குறைவா இருக்கிற மக்கள் கிட்ட தான் மலாச்சியோட மேஜிக் வேலை செய்யும். நீ கொடுத்த ஆதாரத்தால ஜட்ஜ் உன்னை நம்ப ஆரம்பிச்சிட்டாரு. அதனாலதான் மந்திரங்கள் எதுவும் அவர்கிட்ட வேலை செய்யல. அது மட்டும் இல்ல, பழங்காலத்து மந்திரங்கள் நம்ம நடக்கிற பாதைகள்லயே இருக்கு.
அதெங்க இருக்கு?
இனி எல்லாம் நல்ல நேரம் தான் இளவரசி. இனி நீங்க போலாம் வக்கீல் இளவரசி. யாரே?
பக் சொன்னது சரிதான். டோர்த்தியோடைய நம்பிக்கை மாளிகையிலிருந்து சட்டசபைக்கே அவங்கள கொண்டு போச்சு. உண்மையான தேவை இருக்கிறவங்களுக்கு நினைச்ச மாதிரியே உதவி பண்ணியாச்சு. மிஸ்டர் மலாச்சியை பொறுத்த வரைக்கும் அவருடைய நம்பிக்கையை உடைக்கிறதுக்கு ஒரு தேவதை வந்துட்டாங்கன்னு வச்சுக்கலாம். இனி அவரால் ஒண்ணுமே பண்ண முடியாது.
அடடா, ஏன் இப்படியெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு?